காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் கோலம், உரியடி, கபடி, மியூசிக் சேர், நடனம் போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பீரோ, மிக்சி, குக்கர் போன்ற பரிசு பொருட்களை நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ் தலைமையில் தி. மு. க. குன்றத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் திருமுடிவாக்கம் மணி மற்றும் நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி வழங்கினர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அறிவொளி உட்பட பலர் உடன் இருந்தனர்.
சிண்டு உங்க என்னப்பா? இவன் இரண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாங்கிட்டாங்க இல்லைங்க. வாங்க வாங்க வாங்க, அடுத்தது வாங்க.
பிரைஸ் வாங்குறவங்களா ரெடியா இருங்க.
அடுத்ததாக கஸ்பார் வாங்க, சீக்கிரம் வாங்க. பெயிண்டர் கஸ்பார் வாங்க.
நேற்று நம்முடைய நடுவீரப்பட்டு ஊராட்சியில் தர்காஸ் பகுதியில் நம்முடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயம் அவர்கள் இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி இந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசுகள் வழங்குவதற்கு வருகை தந்திருக்கும் நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய அவைத்த.
முதல் பரிசு ராஜேஸ்வரி. கோகிலா. மூன்றாவது பரிசு திருமதி கோகிலா. வரேன் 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 வரேன். குழந்தைகளை மிகவும் சிறப்பாக திருக்குறள் கவிதை எல்லாம் சொன்னாங்க. அனுஸ்ரீ வந்துச்சாமா? அனுஸ்ரீ இல்லைம்மா. அடுத்தது குழு நடனம் ஆடிய சாக்ஸ். அடுத்தது குழு நடனம் சாந்தனு போஜன் சர்வேஷ் யுவகிருஷ்ணா.
அவருக்கு நீங்க பரிசு கொடுக்கவே இல்லையே. சுதாகர் பாட்டு பாடுறார் நல்லா. எல்லா குழந்தைங்களும் திருக்குறள் ஆரம்பிச்சு கவிதை, டான்ஸ் ஆகட்டும், drama, nineties kids, two K kids, Gen Z kids அதோட தாட் எல்லாமே ரொம்ப புதுமையா இருந்துச்சு. நான் ரொம்ப ரசி.
ஒரு ஆறுதல் பரிசு. பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும், பங்கேற்ற எல்லாருக்கும் இன்றைய தினம் வந்து ராத் அல் பஷீர்.
தலை.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு தலைவர், இங்க பாருங்க. பாருங்க அப்படியே. இருங்க, இருங்க, இருங்க. வாங்க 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 வாங்க.